ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் பெட்டிக்கடை பேசுகிறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குருமெஸ் தான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கலக்கி சாப்பிட. இங்கே பாருங்கள், கலக்கி. அதாவது என்ன கலக்கின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கடாய் கலக்கி, வேறு ரகமாக இருக்கும். ரெண்டுமே கடாய் கலக்கி தான். அது ஒன்று குழம்பு ஊற்றுனது, இன்னொன்று குழம்பு ஊற்றாதது. புரோட்டா இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். அருமையாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது, வேறு ரகமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, டெம்டியாக இருக்குது, சூப்பர், அருமை. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள்.